படிச்சா யாருக்கும் வேலை கிடைக்கிறது இல்ல, ஏதாவது பிசினஸ் இருந்தா பொழைச்சுக்கலாம். படித்தால் மட்டும்தான் ஒரு சமுதாயத்தினுடைய தலையெழுத்து மாறும் என்பதை மட்டும் மனதிலே அழுத்தமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். என்ன நீங்க வந்து erode mahesh டிவி போனதுக்கு அப்புறம் மாத்திக்கிட்டீங்களான்னார். உண்மை. எவன் நன்றாக படிக்கிற காலத்தில் படிக்கிறானோ அவன் தன்னுடைய தலையெழுத்தையே மாற்றுகிறான், அந்த தலைமுறையினுடைய தலையெழுத்தையும் மாற்றுகிறான். மறந்துடாதீங்க. கஷ்டப்படாம பிள்ளையை வளர்க்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் பட்ட கஷ்டம் உங்க குழந்தைங்க படக்கூடாது. ஆனா நீங்க படுற கஷ்டம் தெரியாம குழந்தைங்களை வளர்க்கவே கூடாது. மறந்துடாதீங்க. ஆம்புலன்ஸே வந்து யாரையாவது உயிரை காப்பாத்துறதுக்காக அந்த சைரன் சவுண்ட் போட்டுட்டு வேகமா போகுது. இவனுக்கு என்னன்னா ஆம்புலன்ஸ் பின்னாடியே போனோம்னா சீக்கிரம் போயிடலாம். ரொம்ப ஈஸியா நிறைய பேர் இருந்துடுறீங்க. பெத்தவங்களோட கஷ்டம் தெரியறது இல்ல.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
ஒரு பொதுவான ஒரு போக்கு இருக்கு. பொதுவா கல்வியை பத்தி படிச்சா யாருக்கும் வேலை கிடைக்கிறது இல்ல, ஏதாவது பிசினஸ் இருந்தா பொழைச்சுக்கலாம், படிக்கிற காசை சேர்த்து வச்சிருந்தா கூட பிரயோஜனமா இருந்திருக்கும். இன்னைக்கு படிப்பு படிக்கிறது ஒரு ஒண்ணு, வேலை செய்யறது ஒண்ணு. படிச்சு முடிச்சு இவ்வளவு இன்ஜினியரிங் கிராஜுவேட் வெளியில வராங்களே, எல்லாருக்கும் வேலை கிடைக்குதா? இல்ல இவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில வராங்களே, இவ்வளவு வேலை கிடைக்குதா? பாலிடெக்னிக் இன்னும் வேல்யூ இருக்கா? இன்னும் டீச்சர்ஸை மதிக்கிறாங்களா? பிஎட்டுக்கு இருக்கா? இல்ல வந்து ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வராங்களே, ஊர்ல எத்தனை பேர் டாக்டர் ஆகுறது? இது அத்தனை கேள்வி தூக்கி ஓரமா வச்சிருங்க. படித்தால் மட்டும்தான் ஒரு சமுதாயத்தினுடைய தலையெழுத்து மாறும் என்பதை மட்டும் மனதிலே அழுத்தமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். படிக்கலைன்னா ஒண்ணுமே நடக்காது. படிக்கலைன்னா ஒண்ணுமே நடக்காது. இதே நாமக்கல் பக்கத்தில் இருக்கிற நாமக்கல்ல, நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல, திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல, சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் வந்துடாதான்னு பார்ப்பேன். எந்த பஸ் இங்கிருந்து சென்னைக்கு ஏதாவது பேச்சு போட்டிக்கு போறதா இருந்ததுன்னா பஸ்ஸுக்கு முன்னாடி சென்னை செல்ல அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட் போனீங்கன்னா இன்னைக்கு இருக்கும், சாக் பீஸ்ல எழுதுவாங்க டிரைவரும் கண்டக்டரும் சேர்ந்து. ஏன்னா எந்த பஸ்ஸில் ரேட்டு கம்மியா இருக்கோ அந்த பஸ்ஸில் ஏறி போறதுக்குன்னு ஒரு சமுதாயம் ரெடியா இருக்கு. அந்த சமூக மக்கள் ரெடியா இருக்காங்க. வாழ்க்கையில பின்னால் இருக்கிறவங்க. அந்த மாதிரி ஒரு சமுதாய பின்புலத்திலிருந்து வந்தவர் தான் இந்த erode mahesh. வந்தவன் தான் இந்த erode mahesh. முதல்ல மகேஷ் தென்னர் சார் கூட கேட்டாரு, என்ன நீங்க வந்து erode mahesh டிவி போனதுக்கு அப்புறம் மாத்திக்கிட்டீங்களான்னாரு. உண்மை, மகேஷா தான் இருந்தேன். ஆனா சென்னை போனதுக்கு அப்புறம் ஒரு ஊரே என் பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு தைரியம், என் ஊர் பேர் சேர்த்துக்கிறதுல. அதனால ஈரோடுன்னு சேர்த்துக்கிட்டேன். ஆனந்த விகடன்ல யாரோ டு ஹீரோ அப்படின்னு ஒரு பகுதி, எப்படி வந்து அடையாளம் தெரியாத ஒரு மனிதரா இருந்து இன்னைக்கு சமுதாயத்தில் அடையாளம் தெரிந்த மனிதரா மாறி இருக்காங்க. அவங்கள பத்திய குறிப்பு ஒரு பேட்டி எடுத்தாங்க. நிறைய பேர் அதுல வந்தாங்க. நான் மூணாவது வாரத்துல என்ன பேட்டி எடுத்தாங்க. அந்த தொடர ஆரம்பிச்சு யாரோ டு ஹீரோல ஒரே ஒரு வார்த்தை தான் கேள்வியே, ஈரோடு. இதான் கேள்வியே. அதுக்கு நான் என்ன தெரியுமா பதில் சொன்னேன்? என் வேரோடு இருக்கும் ஈரோடு, அதனால் சேர்த்து கொண்டேன் பேரோடு. முடிஞ்சு போச்சு.
இந்த சமுதாய பின்புலத்திலிருந்து இந்த நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்லயும் திருச்சி பஸ் ஸ்டாண்ட்லயும் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ண ஆளு எப்பயாவது சென்னைக்கு வந்து கம்மியான விலையில போய் இறங்கிடலாம், எந்த பஸ் கம்மியான ரேட்ல போதோ அந்த பஸ்ல ஏறி இறங்கிட்டா பேச்சு போட்டிக்கு அவங்க வந்து பஸ் ஃபேர்னு கொடுப்பாங்க, அதுல கொஞ்சம் காசை மிச்சப்படுத்திக்கிட்டா நமக்கு அடுத்தடுத்த நாள் ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான், பொருளாதார பின்புலத்துல தான் படிச்சு மேல வந்தேன். நான் ஜெயிச்சதற்கான முதல் காரணம் நான் மீடியால வந்தது, வந்து நிறைய ஷோ பண்ணது, இதெல்லாம் கிடையாது. எவன் நன்றாக படிக்கிற காலத்தில் படிக்கிறானோ அவன் தன்னுடைய தலையெழுத்தையே மாற்றுகிறான், அந்த தலைமுறையினுடைய தலையெழுத்தையும் மாற்றுகிறான். மறந்துடாதீங்க. இங்க இருக்கிற பெற்றோர்கள் ஒரே ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, அத்தனை பேருமே கஷ்டப்படாம பிள்ளையை வளர்க்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க என்ன கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறது குழந்தைங்கள்ட்ட சொல்லுங்க. ஒரு ஒரு ரூபாய்க்கு அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாருங்கிறது உங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ தெரியட்டும். ரொம்ப எளிமையா வந்து உங்ககிட்ட 50 ரூபாய், 100 ரூபாய், 150 ரூபாய், 200 ரூபாய் வாங்கிட்டு போயிடுறாங்கல்ல. வட்டிக்கு கடன் வாங்கிட்டு வட்டிக்கு விட்டு ஆள் ஒவ்வொரு தடவையும் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறப்ப எவ்வளவு அவமானத்துல தலை குனிகிறீங்க. அதெல்லாம் உங்க மகனுக்கும் மகளுக்கும் சொல்லி வளருங்க. ஐயோ நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது, நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது. உண்மை, நீங்கள் பட்ட கஷ்டம் உங்க குழந்தைங்க படக்கூடாது. ஆனா நீங்க படுற கஷ்டம் தெரியாம குழந்தைங்களை வளர்க்கவே கூடாது. மறந்துடாதீங்க. இன்னைக்கு இருக்கிற நிறைய பெற்றோர்கள் பண்ற தவறு, பெரும்பான்மையான பெற்றோர்கள் பண்ற தவறு, 90% கூட சொல்லுவேன். அதுல வந்து பொருளாதாரத்துல வித்தியாசமே இல்லை. ரொம்ப சாதாரணமான ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பையன் டெய்லி கார்ல வந்துட்டு போறானா அவன் குடும்பம் வரைக்கும் அத்தனை பேரும் ஒரே மென்டாலிட்டியில் இருக்கீங்க பெற்றோர்கள்ல. என்ன மென்டாலிட்டி அப்படின்னா, என் பையன் படிச்சா போதும், என் பொண்ணு படிச்சா போதும், அதுக்கு நான் உயிரை அடமான வச்சாவது படிக்க வைப்பேன். இந்த டயலாக்கே வேண்டாம். உங்க பையனை நல்லா படிக்க வைங்க, இவங்களே சலுகைகள் தராங்க, அப்புறம் என்ன? படிக்க வைக்கணும், கஷ்டத்தை சொல்லணும், புரிய வைக்கணும், வாழ்க்கைனா என்னன்னு உணர வைக்கணும். அண்மையில ஒரு செய்தி உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல. இப்ப வந்து ட்ரெண்ட் நிறைய மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? முதல்ல வந்து வீட்டுல சாப்பிட்டோம், வீட்டுல சாப்பிட்டது பிடிக்கலன்னு மெல்ல மெல்ல சின்ன சின்ன உணவுகளா வந்து ஹோட்டலா மாறிச்சு. ஹோட்டலுக்கு வந்து இப்பெல்லாம் போய் வண்டியை நிறுத்தி சாப்பிட்டுட்டு வர முடியல, டைம் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா எல்லாருமே கலெக்டர் வேலை தான் பார்க்கறான் நம்ம ஊர்ல, யாரும் சும்மா இல்லை, அத்தனை பேரும் பிஸியா இருக்கான். ஒரு நிமிஷம் அப்படியே போய் மெயின் ரோட்ல நின்று பாருங்க, அவ்வளவு வேகமா போறான் வரான், எங்க போறான் எங்க வரான்னு தெரியல. சில பேர்லாம் டூ வீலர்ல சில பசங்கெல்லாம் போறானுங்க சென்னையில, பாக்குறப்ப எனக்கு பயமா இருக்கு. அவன் நல்லா நிம்மதியா வீட்டுக்கு போய் சேரணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவ்வளவு வேகமா போறான். எனக்கு ஒரு நாள் ஆசை, அவன் பின்னாடியே வேகமா போய் எங்க போறான்னு பார்க்கணும்னு. சில பேர் ஆம்புலன்ஸ் வந்தா பின்னாடி வேகமா வருவான். ஆம்புலன்ஸே வந்து யாரையாவது உயிரை காப்பாத்துறதுக்காக அந்த சைரன் சவுண்ட் போட்டுட்டு வேகமா போகுது. இவனுக்கு என்னன்னா, ஆம்புலன்ஸ் பின்னாடியே போனோம்னா சீக்கிரம் போயிடலாம்.
ஆம்புலன்ஸ்குள்ள இருக்கிறவன் என்ன நினைக்கிறான், உள்ள இருக்கிறவன் சீக்கிரம் போயிடக்கூடாதுன்னு தான் அவனே சீக்கிரமா போறான். பின்னாடி வரவன் என்ன நினைக்கிறான், சீக்கிரம் போயிடணும்னு சீக்கிரமா போறான். என்ன நம்ம பசங்கள்லாம் எதுல வேகமா இருக்கணும்? ஒண்ணு நான் இங்க இருக்கிற பெற்றோர்களுக்கு சொல்றேன், எனக்கு வந்து அந்த பைக் வாங்கி கொடு, இந்த பைக் வாங்கி கொடு, என் ஃப்ரெண்ட் அந்த பைக் வச்சிருக்கான் எனக்கு மாத்தி கொடு, எனக்கு என்ன பண்ணுவே தெரியாது, நான் பைக் வாங்கி கொடுத்தாதான் காலேஜ் போவேன்னு சொன்னா நீங்க உங்க பையனை காலேஜ் அனுப்பணும்னு அவசியமே இல்லை. முதல்ல இங்க இருக்கிற பெற்றோர்கள் புரிஞ்சுங்க, படிச்சாதான் காலேஜ் போக முடியும், பைக்கில் எல்லாம் காலேஜே போக முடியாது, பாஸ் பண்ண முடியாது, டிகிரி தர மாட்டாங்க. அப்படி ஏதாவது இருக்கா சார்? இந்த பைக் வச்சிருந்தா அட்டானமஸ் வேற ஆயிடுச்சு நம்ம காலேஜ் இருக்காங்க சரமணியா, இந்த பைக் வச்சிருந்தா நீ வந்து இனிமேல் அட்டானமஸ் பா, நீ பாஸ் பண்ணிடலாம். அப்படி எதுவும் இல்லையே, படிச்சாதானே பாஸ் பண்ண முடியும். ஆனா பெற்றோர்கள்லாம் இதுல வேற பைக்கை வாங்கி கொடுத்துட்டு அந்த அம்மா 10 வீட்டுல பெருமை வேற, என் பையன் பைக்கு கேட்டான், தாலி அடகு வச்சு வாங்கி கொடுத்துட்டேன், ஒரே பையன்ல மூஞ்சி சுண்டி போகுதுமா, நல்லா இருக்கட்டும் நமக்கு என்ன போற காலத்துல இதெல்லாம். கடைசியில 3 மாசத்துல கை கால் அகட்டிட்டு படுத்து கிடக்காங்க ஆஸ்பத்திரியில. பப்பரக்கான்னு ரோட்டுக்கு நடுவில் அடிபட்ட தவளை மாதிரி, லாரி டயர்ல நசுங்கின தவளை மாதிரி காலை விரிச்சு போட்டுவிட்டு. ஒண்ணு சொல்லவா, இப்ப அண்மையில நான் சொல்லல, சாப்பாடு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க, ஹோட்டல் பெரிய பெரிய ஹோட்டலா மாறுது. ஹோட்டல்ல போய் உட்காந்து சாப்பிடுற அளவு கூட டைம் இல்லைன்னு இவன் நினைச்சுக்கிறான். அடுத்ததான் என்ன வருது, ஊபர் ஈட்ஸ் வருது, ஸ்விக்கி வருது, ஜொமேட்டோ வருது, நிறுவனங்கள்லாம் வராங்க. கரெக்டா? நீங்க ஆர்டர் பண்ணா, மொபைல் ஆர்டர் பண்ணா சாப்பாடு எங்க வந்துடும்? வீட்டுக்கு வந்துருதா? இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, என்னால எடுத்து சாப்பிட முடியல, நான் டிவி பார்த்துட்டு பிஸியா இருக்கேன், ஊட்டி விடுங்கன்னா அதுக்கு ஒரு ஆள் வருவான். நிச்சயமா நடக்கும், இது விளையாட்டு இல்ல. என்எஸ்கே அப்ப சொன்னாரு, நிறைய பாடல்கள்ல அவ்வளவு வரிகள் சொன்னாரு. இன்னைக்கு எல்லாமே நடக்குது, உண்மையிலே நடக்கும். என்னைக்குமே இந்த வாழ்க்கையினுடைய நியதி என்ன தெரியுமா? ஒரு மனிதனுடைய சோம்பேறித்தனம் மற்றொரு மனிதனுடைய மூலதனம். இது லைஃபோட தியரி, இப்படிதான் இருக்கும். உன்னால வீட்டுல சமைக்க முடியலையா, நீ ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றியா, அது அவனுக்கு மூலதனம். உன்னால ஹோட்டலுக்கு போய் கூட சாப்பிட முடியலையா, வீட்லயே இருக்கியா, ஹோட்டலுக்கு இருக்கிறவனும் சம்பாதிப்பான், கொண்டு வந்து டெலிவரி பண்றவனும் சம்பாதிப்பான். அப்படி ஊபர் ஈட்ஸ்ல அண்மையில ஒரு சகோதரி, நான் உங்களுடைய ஸ்டோரி இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருந்தேன், வியந்து போனேன். வள்ளின்னு அவங்க பேரு, பிஎஸ்சி கிராஜுவேட் வேற. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஒரு பேங்கோட ஏடிஎம் செக்யூரிட்டியா ஒர்க் பண்றாரு. வருமானம் பத்தல, சின்ன குழந்தை வேற, என்ன பண்றதுன்னு யோசிக்குது அந்த பொண்ணு. கூகுள்ல ஏதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமான்னு தேடி பார்க்குது. ஊபர் ஈட்ஸ் விளம்பரம் வருது, டெலிவரிக்கு ஆள் வேணும்னு. அந்த சகோதரி TVS 50 ஒன்று வச்சிருக்காங்க, அப்ளை பண்றாங்க. அங்கிருந்து வந்து கால் வருது, ஓகே நீங்க வந்து டூ வீலர் ஓட்டி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இருக்குங்க. எவ்வளவு வருஷமா ஓட்டுறீங்க? 10 வருஷமா கிட்டத்தட்ட ஓட்டுறேன். ஓகே, சொந்தமான டூ வீலரா? என்ன டூ வீலர் வச்சிருக்கீங்க? TVS 50. Okay, நீங்க டெலிவரிக்கு வந்து எலிஜிபிள், நீங்க போங்க பண்ணுங்கிறாங்க. நீங்க யாரும் நம்ப மாட்டீங்க, இங்க இருக்கிற அத்தனை மாணவர்களும் மாணவிகளும் கவனமா மனசுல வச்சுங்க.
1.5 வயது குழந்தையை தன்னுடைய வயிற்றில் கட்டி அணைத்தபடி ஒரு பெல்ட் மாதிரி வச்சு கட்டிட்டு ஊபர் ஈட்ஸ்க்கு யார் யாரெல்லாம் டெலிவரி வந்து யார் யாரெல்லாம் வந்து ரெக்வஸ்ட் போடுறாங்களோ அவங்க வீட்டுக்கு டெலிவரி போய் கொடுத்து ஒரு நாளைக்கு 12ல இருந்து 16 டெலிவரி அந்த சகோதரி செய்யறாங்க. 500ல இருந்து 600 ரூபாய் தான் சம்பாதிக்கிறாங்க. அதுல 150 ரூபாய் பெட்ரோலுக்கு போயிருது. காலையில 3 மணி நேரம், மறுபடியும் மாலை 3 மணி நேரம் பெற்ற குழந்தையை வயிற்றில் கட்டிக்கொண்டு பின்னாடி அந்த டெலிவரி பாக்ஸை வச்சுட்டு அந்த சகோதரி வள்ளி என்கிற அந்த சகோதரி சென்னையினுடைய வீதிகள் முழுவதும் வலம் வருகிறாள். மீடியால அவ்வளவு பெருசா அந்த சகோதரியை பேசினாங்க. அந்த குழந்தை அந்த சகோதரியை ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு சிரமப்பட்டு பெற்ற குழந்தையை, எல்லாம் வயிற்றுல இருக்கிற குழந்தையை வெளியில வந்தா போதும் நல்லபடியா நினைப்பாங்க. நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்க வயிற்றோடயே கட்டி அணைச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏமா இப்படி ஒரு காரியம் பண்றீங்கன்னு கேட்டதுக்கு அந்த வள்ளி என்கிற சகோதரி சொன்னா, இந்த குழந்தை என்ன நம்பி வந்த குழந்தை, இது படிக்கிறதுக்கும் இது வளர்றதுக்கும் இதோட ஃபியூச்சருக்கும் நாங்க உழைச்சே ஆகணும். என் கணவருடைய வருமானம் மட்டும் எனக்கு இப்ப எங்களுக்கு பத்தல, நானும் எக்ஸ்ட்ரா உழைக்கணும் சம்பாதிக்கணும்னு நினைச்சேன். அதனாலதான் ஊபர் ஈட்ஸ்ல வந்து நான் ஒரு டெலிவரி கேர்லா ஜாயின் பண்ணேன். ஒரு நாளைக்கு 400 ரூபா சம்பளம் வருது, எவ்வளவு நாள் என்னால வேலை செய்ய முடியுமோ அவ்வளவு நாளும் வேலை செய்வேன். அதற்கு பேட்டி எடுக்கிற அந்த பையன் கேட்கிறான், ஏமா இப்படி குழந்தையை கூட்டிட்டு போறப்ப அந்த குழந்தைக்கு அது கஷ்டமா இல்லையான்னு. அதற்கு அந்த தாய் சொல்றா, உன் தாய் எவ்வளவு சிரமப்பட்டு உன்னை வளர்க்கிறேன் என்பதை இந்த வயதிலிருந்தே அந்த குழந்தை தெரிந்து கொள்ளட்டும், வெளியுலகத்தை பார்க்கட்டும் என்று சொல்லுகிறாள். 1.5 வயசு குழந்தைய வயிற்றுல கட்டிட்டு ஒரு அம்மா சென்னையில ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி 300 ரூபா 400 ரூபா சம்பாதிக்குது. அவ்வளவுதான். இங்க இருக்கிற எல்லா மாணவர்களும் மாணவிகளும் ஞாபகம் வச்சுங்க, அவ்வளவு ஈஸியா ஒண்ணு உங்க அம்மா அப்பா காசு வந்துடல, அவ்வளவு ஈஸியா ஒண்ணு உங்க அம்மா வந்து அம்பானி வீட்டு சொந்தக்காரங்களோ இல்ல டாடா பிர்லா சொந்தக்காரங்களோ கிடையாது, இல்ல மிகப்பெரிய பொருளாதார பின்புலம் கிடையாது, விவசாயம் செஞ்சு பொழைச்சுக்கலாம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பேங்க் பேலன்ஸ் இருக்கு, அப்படி கிடையாது. இன்னைக்கு உழைச்சா இன்னைக்கு சாப்பாடு, நாளைக்கு உழைச்சா நாளைக்கு சாப்பாடு. இந்த சூழலில் ஒரு குழந்தையை ஒரு தாயும் தந்தையும் படிக்க வைக்கிறார்கள் என்றால் என்னை பொறுத்தவரை பொருளாதார பின்புலம் இல்லாமல் தினசரி கூலியாக வேலை பார்த்து குழந்தைகளை படிக்க வைக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் ஆஸ்கர் விருதுக்கு தகுதியானவர்கள் என்பதை இங்க இருக்கிற மாணவர்களும் மாணவிகளும் புரிஞ்சுக்கணும். ரொம்ப ஈஸியா நிறைய பேர் இருந்துடுறீங்க, பெத்தவங்களோட கஷ்டம் தெரியறது இல்ல. ஒரு உதாரணம் சொல்றேன், ஏற்கனவே சொன்னதுதான், ஆனா இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுது. இவ்வளவு பெற்றோர்கள் இருக்கீங்க, மாணவர்கள் இருக்கீங்க, ஒரு பெரிய மாநாடு மாதிரி ஒரு கூட்டம். உங்க அப்பாவோ அம்மாவோ ரொம்ப ஏழ்மையான சூழல்ல இருந்தா அவங்கள நண்பர்கள்ட்ட அறிமுகப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு தயக்கம் இருக்கும் எப்பயுமே. அம்மா ஒரு நல்ல சீலை கட்டிட்டு வரல, சேலை கட்டிட்டு வரல, அப்பா ஒரு நல்ல வேட்டி சட்டை போட்டுட்டு வரல அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ப்ரொஃபசர் கிட்டயோ இல்ல தான் பழகுற இடத்துலயோ இவங்க தான் என் அம்மா, இவங்க தான் என் அப்பா அப்படின்னு அறிமுகப்படுத்துறதுலயே உங்களுக்கு வந்து சிரமமா இருக்கும், கஷ்டமா இருக்கும்.
பட்டுக்கோட்டை பக்கத்துல மதுக்கூர்னு ஒரு ஊர், அதன் பக்கத்துல ஒரு சின்ன கிராமம். நான் பட்டுக்கோட்டை மதுக்கூருக்கு வந்து தெரிஞ்ச தம்பியினுடைய திருமணத்துக்காக போயிருக்கேன். அப்ப அந்த மதுக்கூர்ல இருக்கிற ஒரு அரசு வங்கியில இருக்கிற மேலாளர், மேனேஜர் என்னை கூப்பிட்டு அனுப்புறாரு. erode mahesh சார் நான் பார்க்கணும், நீங்க பார்க்க முடியுமா, பேங்க்குக்கு வர வைக்க முடியுமான்னு கேட்கிறார். நான் ஃபோன் பண்ணி என்ன சார், சார் நீங்க வந்தீங்கன்னா என்கிட்ட சில விஷயம் இருக்கு சார், நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன், இல்லைன்னா நான் வரேங்கிறார். இல்லை சார் நீங்க உங்க வேலை டைம்ல வர வேண்டாம், கல்யாணம் முடிஞ்சது, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன், நானே வரேன்ட்டு போறேன் அவரை பார்க்க. சார் நான் ஒரு விஷயம் சொல்றேன் சார், உலகத்துல எத்தனை மேடைக்கு போறீங்களோ அத்தனை மேடையில் இதை சொல்லுங்க சார், இனி இருக்கிற பொண்ணுங்களும் பசங்களும் திருந்துட்டோன்னார். சொல்லுங்க சார்னு அவர் சொன்ன போதே எனக்கு ஏதோ ஒரு விபரீதமான ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்ல போறாருன்னு எனக்கு தோணுச்சு. இல்ல வேற ஏதாவது தன்னம்பிக்கை தரக்கூடிய விஷயத்தை சொல்ல போறாரா அப்படின்னு தோணுச்சு. அவர் சொன்னார், சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி சார், தினக்கூலி அவரு, அவர் பையனை வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு நகரத்துல கல்லூரியில படிக்க வைக்கணுங்கிறது தான், ஒரு நல்ல கல்லூரியில படிக்க வைக்கணுங்கிறது தான் அவருடைய அதிகபட்ச லட்சியமே. அந்த பையன் அவ்வளவு பிரமாதமாலாம் படிக்கல, ஆனா எப்படியாவது அவன் அந்த காலேஜில் சேர்த்தரணும்னு அந்த காலேஜுக்கு போய் பிரின்சிபல் காலில், சேர்மேன் காலில், செக்ரட்டரி காலில் விழுந்து அவங்க கேட்ட பணத்தை தர முடியலன்னா கூட ஏதாவது சொற்ப பணத்தை கொடுத்து என்னால் இவ்வளவுதாங்க முடியும், என் வாழ்க்கையினுடைய எதிர்காலமே இதுதான், என்னுடைய எதிர்காலமே இந்த பையன் தான், காலேஜில் நல்லா படிச்சிடும், ஒரு சீட்டு வாங்கி கொடுங்க, சீட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லி கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த பையன் ஹாஸ்டல்ல தங்க பிடிக்காம, கவர்மெண்ட் ஹாஸ்டல்ல தங்குறதுக்கு பிடிக்காம, நான் நண்பர்களோட சேர்ந்து வெளியில தங்கி தான் படிப்பேன்னு சொல்லி அம்மா அப்பாட்ட டிமாண்ட் பண்ணி அப்பாவை கட்டாயப்படுத்தி அந்த காலேஜுக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற ஒரு நண்பர்களோட சேர்ந்து ஒரு வீட்டில் தங்கி படிக்கிறார். மாசம் மாசம் நேரம் இருக்கிறப்பெல்லாம் இந்த அப்பா போய் பையனை பார்த்துட்டு வர்றது வழக்கம். தினக்கூலி, விவசாயி தினக்கூலிகள் அம்மாவும் அப்பாவும். ஒரு நாள் அந்த மாதத்துக்கான பணத்தை எடுத்துட்டு, கையில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துட்டு பையனை பார்க்க போறாரு. ரொம்ப மகிழ்ச்சியா அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போறாரு. உள்ள நுழையிறப்ப அந்த பையன் சத்தம் போடுறான், ஏன்பா வரப்ப சொல்லிட்டு வர மாட்டியா, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நீ ஃபோன் பண்ணாம வரக்கூடாதுன்னு, ஏன் இப்படிலாம் வர அடிக்கடி அப்படின்னா, இல்லடா காசு கொடுக்கணும்டா, காசு கொடுக்கணும் சரிதான், பேங்க்ல போட்டு விட்டுருக்கலாம், இல்லை வந்து எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்திருக்கலாம், இப்படிலாம் டக்கு டக்குன்னு வராதப்பா அப்படின்னு அவர் சொல்லி பையனை ஏதோ வேலை இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சரிடா சரிடா மன்னிச்சிடறான்னு காசு கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அவன் வாங்கிட்டு போயிடுறான், ஓகேப்பா பார்த்து போப்பான்னு. கொஞ்சம் தூரம் போன மனுஷன் பையனுக்கு வந்து வெளியில சாப்பிட்றதுனா பிடிக்குமே, ஏதோ 5 பசங்க சமைச்சு சாப்பிட்றாங்க, ஆம்பளை பசங்க சின்ன பசங்க என்ன பெருசா சமைச்சு சாப்பிட போறாங்க அப்படின்ட்டு வெளியில போன மனுஷன் கொஞ்சம் தூரம் நடந்து போன மனுஷன் மறுபடியும் திரும்பி வந்திருக்காரு. இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு ஏதாவது பையன்கிட்ட கொடுத்துட்டு போவோம், ஏதாவது வாங்கி சாப்பிட்டோம், சின்ன வயசு அவனுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டோன்னு. அந்த அவன் தங்கியிருந்த அந்த வீட்டுக்குள் அந்த தந்தை நுழைய போகிறார். உள்ளே இருந்து நண்பர்களுடன் சேர்ந்து அவருடைய மகனினுடைய பேச்சு குரல் அவருக்கு கேட்கிறது. வந்துட்டு போனது யாரா, வெளியிலேயே வச்சு பேசி வெளியிலேயே அமைச்சிட்டியேன்னு சொல்லிட்டு அவன் நண்பன் கேட்கறான். அதற்கு அந்த பையன் சொல்றான், எங்க வீட்டில் வேலை செய்யற வேலைக்காரரான்றான்.
வாசலின் வெளியே இதயம் சுக்கு நூறாக உடைந்து போய், தேக்கி வைத்த கனவுகள் எல்லாம் சிதைந்து போய், யார் வாழ்க்கையினுடைய எதிர்காலம் என்று அவர் நினைத்தாரோ அந்த எதிர்காலமே தன்னை வேலைக்காரன் என்று சொன்னதில் துவண்டு போய், அந்த தந்தை இந்த உலகமே சூன்யமானது போல் அனாதையாக நிற்பது போல் உணர்கிறார். அந்த பையன் தங்கியிருந்த இடத்திலிருந்து அவருடைய வீட்டுக்கு சில பல கிலோமீட்டர்கள். அத்தனை கிலோமீட்டரையும் விரக்தியை மட்டுமே மனதில் சுமந்து கொண்டு நடந்தே வந்து சேருகிறார். அவர் பார்த்தது பேசினது அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட மட்டும். ஏன்னா அவர் தான் உதவி பண்ணியிருக்கார். விஷயத்தை சொல்றாரு, வீட்டுக்கு போறார். 3 நாள், கிட்டத்தட்ட 2-3 நாள் மனைவிட்ட எந்த வார்த்தையுமே பேசல. மனைவி உடம்பு சரியில்லையா, பையனுக்கு உடம்பு சரியில்லையா, ஏன் அப்படி இருக்கீங்க, ஒண்ணுமே புரியலையே, வேலைக்கும் போலையே, ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னு அவங்களும் டெய்லி 2 நாள் கேட்டுட்டு வேலைக்கு போயிட்டு வராங்க. அந்த தந்தை எதுவும் பேசல. 3 நாட்கள் கழித்து தூக்கிலிட்டு தன்னை மாய்த்துக் கொள்கிறார், இறந்து போகிறார். யார் வாழ்க்கைய, தன்னுடைய எதிர்காலத்தை, தன் குடும்பத்தினுடைய தலையெழுத்தை மாற்றுவான் என்று அந்த தந்தை நினைத்தாரோ அந்த மகனே பெத்த அப்பாவை அவரோட ஸ்டேட்டஸுக்காக, எனக்கு இவர் அப்பா கிடையாது வேலைக்காரன்னு சொன்னதுனால ஒரு அப்பா தூக்கு போட்டு செத்து போயிட்டார். இது தெரிந்த ஒரு உதாரணம். இங்க இருக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சொல்றேன், உங்கள் தந்தை கரைபடிந்த வேட்டியோடும் கரைபடிந்த சட்டையோடும், உங்கள் தாய் கிழிந்து போன சேலையோடும் தன் வாழ்க்கையை தியாகம் செய்து உங்கள் பெயருக்கு பின்னால் ஒரு டிகிரி வருவதற்காக உழைக்கிறார்கள். அவர்கள் செய்கிற தியாகம் இந்திய நாட்டில் சுதந்திர போராட்ட செய்த தியாகிகளுக்கு சமம் என்பதை இங்கிருக்கிற அத்தனை பேரும் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.